ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி oats எப்படி பண்ணி சாப்பிட்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நான் இப்போ வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு oats எடுத்திருக்கேன். இது வந்து 150 கிராம் அளவுக்கு வரும். 50 கிராம் அளவுக்கு அந்த டம்ளர் பிடிக்கும். நான் 3 டம்ளர் எடுத்திருக்கேன். ஓட்ஸில் நிறையா டைப்பில் பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயசம் மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த டம்ளர் தான் நான் எடுத்திருக்கேன், குட்டி டம்ளர் தான். இப்போ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். நான் பார்த்திங்கன்னா சுகர் எடுத்திருக்கேன். சுகர் வந்து நீங்கள் தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து நான் பால் எடுத்திருக்கேன். அரை லிட்ரு அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். ஒரு 150 கிராம் அளவுக்கு அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நல்லா கொஞ்சம் அகண்ட பாத்திரமாக எடுத்துங்க. அதில் இந்த பாலை சேர்த்துங்க. பாலில் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா வெந்து வர்றதுக்கு நம்ம கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அது வேகணும். வெந்தால் தான் அது ஒன்றோட ஒன்று குழஞ்சி வேக ஆரம்பிக்கும். இப்போ பால் பொங்கி வருது. நம்ம இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அந்த ஓட்ஸை இதோட சேர்த்துடலாம். பாலோட சேர்த்திங்கன்னா கொஞ்ச நாள் வரைக்கும் தனித்தனியாக தான் வெந்துட்டுருக்கும் ஒரு மாதிரி. அதுக்கப்புறம் தான் சேர்ந்து குழஞ்சி வேகும். கொஞ்சம் திக்காகும்போது தான் அது குழஞ்சி வேகும். பாருங்கள், இப்போ போட்டாச்சு. நமக்கு வந்து வாசனைக்கு ஏலக்காய் ஏதாச்சும் போட்டுக்கணுன்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு பிடிக்கும் அந்த ஃப்ளேவர் அப்படின்னாக்கா ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நாள் வேகட்டும். பாருங்கள், இப்போ அப்படி தனித்தனியாக தான் இருக்குது. அது வெந்து வரும்போது ரெண்டும் குழஞ்சி குழ குழன்னு ஒரு மாதிரி வரும். அப்போ தான் நமக்கு தயாராகும். இப்போ கொஞ்சம் திக்காக வந்துட்டுருக்கு. நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு பாருங்கள், திக்காயிட்டிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் நம்ம அதை குடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அது குழஞ்சி வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்தாலே போதும். பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது. கொஞ்ச நாள் கொதிக்கட்டும். தண்ணி ஊற்றுனதுனால கொஞ்ச நாள் கொதிக்க விடுவோம். இப்போ நம்ம வந்து சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஏலக்காய் போட்டுக்கிறேன் நான். இது பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து ஒரு டயட்டில் இருக்கும்போது இது மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம், டின்னருக்கு எடுத்துக்கலாம். நமக்கு லைட்டாக சாப்பிட்ணும் அப்படின்ற டைமில் இந்த மாதிரி oats நம்ம சேர்த்துக்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம் வீட்டிலே. இப்போ நான் வந்து இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ஓட்ஸும் சீத்தாப்பழமும் தான் நான் காலையில் எடுக்க போகிறேன்.
பாருங்கள், இப்போ இந்த கப்பில் ஊற்றி காமிக்கிறேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். ஒரு பாயசம் எந்தளவுக்கு சாப்பிட்றோமோ அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Okay, bye friends.